ஒரு அமைதியான கிராமத்தில் ஒரு உழைப்புக்கார விவசாயி வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் தன் வயலில் உள்ள புற்றில் ஒரு பாம்பு இருப்பதைக் கண்டான். அதை பயபக்தியுடன் மதித்து தினமும் ஒரு கிண்ணத்தில் பாலை வைத்து விடுவான். மறுநாள் பாலை குடித்த பாம்பு நன்றி கூறுவதைப் போல கிண்ணத்தில் ஒரு தங்கக்காசை விட்டு சென்றுவிடும். இது தினமும் நடந்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் விவசாயி வெளியூர் செல்ல வேண்டியதால் இன்று பாம்புக்கு பால் நீ வை என்று மகனிடம் கூறி சென்றான். பால் வைத்த மகனுக்கும் மறுநாள் தங்கக்காசு கிடைத்தது. ஆனால் அவனுக்குள் பேராசை பொங்கி எழுந்தது. தினமும் ஒரு காசு ஏன்? பாம்பை கொன்றால் புற்றிலிருக்கும் எல்லா தங்கத்தையும் ஒரே நாளில் எடுத்து விடலாம் என்று எண்ணினான். அடுத்த நாள் பால் வைக்கும் பெயரில் பாம்பை கல்லால் அடிக்க முயன்றான். சீரிய பாம்பு தன்னை காக்க அவனை திடீரென கடித்துவிட்டது. மகன் அங்கேயே விழுந்து உயிரிழந்தான். ஊர் திரும்பிய விவசாயி தன் மகனின் இறந்த உடலைக் கண்டு அழுகையில் மூழ்கினான். பேராசை என் மகனையே பறித்துக் கொண்டதே என்று வலிகொண்டு கதறினான். பேராசை பெரும் நஷ்டம் தரும்.